ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரிக்கும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம், கேரளா லாட்ரிக்கும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நேற்று சொல்லியிருந்தேன் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கொடுக்கலாம் நண்பா. இன்றைக்கி அந்த மெத்தடை பார்த்துட்டு நாளைக்கு உங்களுக்கு சிங்கிள் நம்பரில் ஸ்ட்ராங்காக கொடுக்கலாம்னு இருக்கேன். அப்படி மெத்தடு எடுத்திருக்கேன். பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். இந்த கெஸிங்கை பார்த்துட்டு அது ரிசல்ட்டுக்கான கெஸிங்கை பார்த்துட்டு பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. இதில் ஒரு மணி டிஎல்ஆர்டி கெஸிங் கொடுத்துருந்தேன். பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு எட்டு ஒன்று எட்டு. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று பி பால் நல்லா ஸ்ட்ராங்காகவே ஒன்று ஸ்ட்ராங்காகவே வச்சுருக்கோம் நண்பா. அதுமாதிரி ஏபிஎஸ்சி பிசியில் பாருங்கள் எட்டு ஒன்று நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. நம்ம இந்த மெத்தடை எடுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். இதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். போர்டை பொறுத்தளவுக்கு சி போர்டு எட்டு பாஸ் நண்பா. நல்ல ஒரு ஒரு மணி டிஎல்ஆர்டி நல்ல ஒரு மாசான வெற்றி கொடுத்துருக்கு. ரெண்டு நாள் மூணு நாளுக்கு அப்புறம் நம்மளுக்கு நேற்று ஆல் போர்டு நல்ல ஒரு மாச வெற்றி, போர்டு நல்ல ஒரு மாச வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. அதே மாதிரி ஏபிஎஸ்சி பிசிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி தான் கொடுத்துருக்கு. நம்மளுக்கு டபுள்ஸ் நம்பர் எடுக்கலான்ட்டு தான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி டபுள்ஸ் நம்பர்லாம் எடுத்திருக்கேன், பார்க்கலாம் நண்பா. கேரளா லாட்ரி பொறுத்தளவுக்கும் பாருங்க ஒம்பது ஜீரோ நாலு ரிசல்ட்டுக்கு நம்ம நாலு சி போர்டுக்கு வச்சுருக்கோம் நண்பா. அதுலேயும் நல்ல ஒரு மாசான வெற்றி தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்பது நல்லா ஸ்ட்ராங்காகவே கிடச்சிருக்கு. ஜீரோ நம்ம கணிப்பில் வரல நண்பா. ஏன்னா நான் நாலு ஒன்பது பவரில் அப்படி தான் வச்சுருந்தேன். ஆனால் நம்மளுக்கு ஜீரோ கணிப்பிலே வரல நண்பா. இல்லைன்னா இதுலேயே நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலுமே ஆல் போர்டு பாஸு. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு போர்டு மாறிடுச்சு நண்பா. நான் ஏ போர்டில் வச்சுருக்கேன், ஆனால் சி போர்டில் வந்திருக்கு நண்பா நாலு. இருந்தாலுமே நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு மாசான வெற்றி கொடுத்துருக்கு. ஆறு மணி டிஎல்ஆர் கெஸிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது ஆறுக்கு ரிசல்ட்டுக்கு நம்ம நான் ரெண்டு வச்சிருக்கேன் நண்பா. ரெண்டு நாலு பவரில் வச்சுட்டேன். ரெண்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாசம் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. ஆல் போர்டில் ஏபிஎஸ்சி பிசியில் பாருங்க ஒன்பது ஆறு நம்மளுக்கு பிசி பாஸ் நண்பா. பிசி நல்ல ஒரு மாசான வெற்றியை கொடுத்துருந்துருக்கு. அதே மாதிரி ஒம்பது ரெண்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபி கனெக்ட் ஆகுது நண்பா. இது இருந்தாலுமே இதில் ஒரு பாஸ் தான். நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் ஒன்பது ஆறுனா ஆறு ஒன்பதுன்னு வைங்க, நம்பர்ஸ் கம்மியாக தான் கொடுக்குறேன், எப்படினாலும் உங்களுக்கு ஒரு வெற்றி கிடச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு மூணு பாக்ஸு மிஸ் நண்பா. ரெண்டு ஏழு ஆறு பார்த்தீங்கன்னா ஒன்பது வரல நண்பா, மிஸ் ஆயிடுச்சு. அதுமாதிரி ஏழு ஒன்பது ரெண்டு ஆறு வரல நண்பா, மிஸ் ஆச்சு. ரெண்டு நாலு ஆறு பவரில் போயிடுச்சு நண்பா. நாலுக்கு பவர் ஒன்பது. நம்மளுக்கு இங்கே உள்ளதான் வச்சுருந்தோம், ஒன்பது இங்கே எடுத்துருந்துருக்கோம். ஆனால் இங்கே ஒன்பது நாலு தான் கொடுத்துருந்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நாலு பவரில் போச்சு நண்பா. இல்லைன்னா இன்றைக்கி ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருக்கலாம். நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டும் பாஸு, பி போர்டும் பாஸு நண்பா. ரெண்டு போர்டும் நல்ல மாசான வெற்றி கொடுத்துருச்சு நம்மளுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் வெற்றி எடுத்துருக்கோம் நண்பா. மூணு சோலையும் எட்டு மணி டிஎல் கெஸிங் பார்த்தாலும் ஜீரோ எட்டு மூணுக்கு நம்ம எட்டு நல்லா மாசான ஒரு வெற்றி நண்பா. பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு எடுத்திருக்கோம், மூணு எடுத்திருக்கோம். இதுலேயும் அப்படி தான் பவரில் மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்ச நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு இதில் ஒரு மிஸ் ஆயிடுச்சு நண்பா.
பாக் போர்டு பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு எட்டு மூணு வச்சுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஏசி கனெக்ட் ஆகுது நண்பா. ஏசி கனெக்ட் ஆகுது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஜீரோ நம்ம கணிப்பிலே வரல. இருந்தாலுமே நம்மளுக்கு ஆல் போர்டு பாஸ் நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு எட்டு பாஸ் நண்பா. எட்டு இன்னைக்கு போர்டும் எல்லா சோவுலையுமே பாஸ் நண்பா. நாலு சோவுலையும் ஆல் போர்டும் நாலு சோவுலையும் பாஸ் நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கும் ஒரு ஒரு மணிக்கு நல்ல ஒரு மாசம் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. இதே மெத்தட் தான் நண்பா நாளைக்கு எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. நாளைக்கு வந்து ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. நண்பா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்க நண்பா. நேத்து உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நான் ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக உங்களுக்கு தரேன், இதுதான் எனக்கு வரும் அப்படின்ட்டு எனக்கு ஸ்ட்ராங் மட்டுமே சொல்லியிருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் வேற வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணலாம் நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆல் போர்டுக்கு எனக்கு ஸ்ட்ராங்கு ஏழு நண்பா. சப்போர்ட்டுக்கு மூணு வச்சிருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் ஏழு வந்தாலும் வைங்க, இல்லைன்னா எட்டு வந்தாலும் வைங்க, இல்லைன்னா ரெண்டு வந்தாலும் வைங்க நண்பா. நான் சப்போர்ட்டுக்கு கொடுத்துருக்கேன். எனக்கு ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா ஏழு. உங்கள் கணிப்பில் என்ன வருதோ ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. ஆல் ஏபிஎஸ்சி பிசி பாருங்க, ஏழு நாலு ஒன்பது நாலு ஏழு மூணு எட்டு ஏழு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க, மூணு எட்டு ஏழு எட்டு ஏழு நாலு ஏழு ஒன் ஏழு ஒன்பது மூணு ரெண்டு ஒன்பது மூணு ஒன்று ஜீரோ ஏழு ஒன்பது ஜீரோ ஒன்று. போர்டு போர்டுக்கான கெஸிங் பாருங்க, ஏ போர்டு மூணு எட்டு, பி போர்டு எட்டு நாலு, சி போர்டு நாலு ஏழு நண்பா. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. இருந்தாலுமே இன்னைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு ட்ரிக்கு தான் எடுத்திருக்கேன். இதுதான் வரும்ன்ட்டு எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரியுது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்ரி கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ஆல் போர்டு எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு. உங்கள் கணிப்பில் ஏழு வந்தாலும் வைக்கலாம், இல்லைன்னா ரெண்டு வந்தாலும் வைக்கலாம் நண்பா. எனக்கு சப்போர்ட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒன்று. நான் சப்போர்ட்டுக்கு வச்சிருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் ஆறு வந்தாலும் வைங்க, உங்கள் கணிப்பில் சப்போர்ட்டுக்கு என்ன நம்பர் வருதோ வைங்க நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஏபிஎஸ்சி பிசி பாருங்க, ரெண்டு நாலு ஏழு நாலு ரெண்டு ஒன்று ஏழு ஒன்று ஆறு ஏழு ஆறு ரெண்டு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க, ஏழு ஒன்று ஏழு ஆறு ஏழு ஒன்று ரெண்டு நாலு ஒன்று ரெண்டு நாலு ஆறு ஆறு ஜீரோ ஆறு மூணு ஜீரோ ரெண்டு அஞ்சு ஒன்பது. போ போர்டுக்கான கெஸிங் பாருங்க, ஏ போர்டு ரெண்டு ஆறு, பி போர்டு நாலு அஞ்சு, சி போர்டு ஜீரோ ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்க, ஆல் போர்டு எனக்கு ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ. உங்கள் கணிப்பில் அஞ்சு வந்தாலும் வைங்க, இல்லைன்னா ஜீரோ வந்தாலும் வைங்க நண்பா. சப்போர்ட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு.
ஏபிஎஸ்சி பிசி பாருங்க, ஜீரோ ரெண்டு ஜீரோ ஏழு ரெண்டு ஒன்பது மூணு ஒன்பது நாலு ஜீரோ நா ஒன்பது ஒன்று. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க, ஏழு ஜீரோ ஒன்பது ரெண்டு ஜீரோ ஒன்பது ஒன்பது ரெண்டு மூணு மூணு ரெண்டு ஏழு எட்டு ஏழு ரெண்டு எட்டு நாலு ஒன்று. போர்டுக்கான கெஸிங் பாருங்க, ஏ போர்டு ஏழு ஒன்பது, பி போர்டு ரெண்டு ஜீரோ, சி போர்டு மூணு ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்க. எனக்கு ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஆறு, சப்போர்ட்டுக்கு ஜீரோ வச்சுருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் ஒன்று வந்தாலும் வைங்க, இல்லைன்னா சப்போர்ட்டு ஜீரோ உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வந்தாலும் வைங்க நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்க, ஆறு ஜீரோ ஆறு அஞ்சு ஒன்று ஜீரோ ஒன்று அஞ்சு ஜீரோ ஏழு ஏழு ஆறு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க, அஞ்சு ஜீரோ ஆறு அஞ்சு ஒன்று ஆறு ஜீரோ ரெண்டு ஒன்பது ரெண்டு ஜீரோ ஆறு நாலு ரெண்டு ஆறு நாலு ஏழு ஒன்று நண்பா. போர்டுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அஞ்சு ரெண்டு, பி போர்டு ஜீரோ ஏழு, சி போர்டு ஆறு ஒன்பது நண்பா. நண்பா நம்ம சேனலில் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன் நண்பா. அதனால தான் உங்களுக்கு ஸ்ட்ராங் நம்பர் ஆறு, சப்போர்ட் நம்பர் ஜீரோன்னு பிரித்து கொடுத்துருக்கேன். நாலு நாலு சோக்குமே பிரித்து கொடுத்துருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. நண்பா thank you நண்பா, வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.